ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 222 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து கொஞ்சம் வெளியே வந்து ஒர்க் பண்ணுங்க. அதுக்கு உண்டான எல்லா டிவைன் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் அந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஒரு தூக்கம் இல்லாமல் சில கவலைகளில் இருக்கீங்க, அடுத்த ஒரு விஷயம் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது தடங்கள் ஆயிட்டே இருக்கு, ஆனால் வந்து பண்ணாமல் யோசிச்சுட்டு மட்டும் இருக்கீங்க, எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து தைரியமாக உங்களோட கம்ஃபர்ட் ஜோனில், அதாவது டெய்லி ரொட்டீனை விட நீங்கள் இன்னும் பெட்டராக ஒர்க் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வர்றப்போ கண்டிப்பாக ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச வேலைகள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மே 12ஆம் தேதி புத்த பூர்ணிமா, நம்மளோட பௌர்ணமி ஹீலிங் செஷன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா புத்த பூர்ணிமா அந்த அன்னைக்கு எனர்ஜியே பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே இந்த மந்த் பண்ணக்கூடிய ஹீலிங் செஷன் என்ன அப்படின்னா மெயினாக ஹார்ட் சக்ரா. ஸோ புத்தாவே நம்ம வந்து பீஸ்ஃபுல்லான இடத்துல வச்சுருப்போம். அவரை பார்த்தாலே மைண்ட் அமைதியாக இருது, பீஸ்ஃபுல்லாக இருக்கிறது, ஆரா பிரைட் ஆகிறது, ஆரா கிளென்ஸ் ஆகிறது, இது எல்லாமே கனெக்டடு. ஸோ அதுக்கேற்றாற்போல் இந்த வாரமும் கரெக்டாக ஹார்ட் சக்ரா ஹீலிங்கே வந்து அமைஞ்சிருச்சு. ஸோ யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு மேலே வந்து பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது, வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது, ஃபுல் மூன் டே அன்னைக்கு பண்ண வேண்டிய பேலீஃப் பரிகாரம் பண்ணுவோம். ஸோ யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அங்கே வாங்க, மீட் பண்ணலாம். ஹீலிங் செஷனை ரொம்ப அழகாக எனர்ஜி சென்ஸ் பண்ணுவீங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உங்களுக்கு பண ரீதியாக வந்து உங்களுக்கு எல்லாமே ஃபேவர் ஆக ஆரம்பிச்சிடும், பேலன்ஸ்டாக இருக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து போன மாதம்லாம் எங்கடா பணம் ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, போன வாரம் ரொம்ப இது பண்ணோமே அப்படின்றது நினச்ச விஷயங்கள்லாம் இந்த வாரம் மாறும். தேவையான பணம் கையில் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களோட பிளானிங் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக பண்ணுவீங்க. நீங்கள் போட்ட பிளான் பண்ணி கரெக்டாகவும் நடந்துக்குவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வெளிநாடு பயணத்துக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஆஃபர்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வெளிநாடு போகிறதுக்காக ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான வாய்ப்புகளுமே ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரொடெக்டடாக இருக்குது எனர்ஜி. எந்த ஒரு லோ எனர்ஜியும் உங்ககிட்ட இல்லை. அதாவது நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் எதுவுமே அட்ராக்ட் பண்ணலை. திருஷ்டியெல்லாம் இருந்து ரொம்ப சேஃபாக ப்ரொடெக்டடாக இருக்கீங்க. அதே மாதிரி இந்த ப்ரொடெக்ஷனுக்கு காரணம் உங்களோட வழிபாடுகளும் நீங்கள் செய்கிற ஏதோ பரிகாரங்களும் உங்களை ஸ்ட்ராங்காக ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு உண்டான நியாயம் வந்து கிடைக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டான நியாயம் கிடைக்கும். உங்கள் மேலே ஒரு குறைபாடுகளாக வச்சுருந்தாங்க, குறைகள் சொல்லியிருந்தாங்கன்னா அது இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணக்கூடிய டைம் பீரியடாகவும் இது இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குதுன்னா அது வந்து நெக்ஸ்ட் லெவல் ப்ராசஸ்க்கு போகும். அது உங்களுக்கு நியாயமாக அமையறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் ரொம்ப வேலைகள் ரொம்ப இதில் வந்து உங்களோட ஹெல்த்தை பெருசாக நீங்கள் வந்து கவனிச்சிக்கல, அதனால உங்களோட ஹெல்த்துக்காக இந்த பொருள்லாம் சாப்பிட்டாதான் என் ஹெல்த்துக்கு நல்லது, ஆனால் இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கே, இது வாங்கலாமா, சரி வேண்டாம் விடு அப்படின்னு ஏதாவது நினைக்கிறீங்கன்னா அது நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு வந்து செலவு பண்ணுங்க. அதுக்கு செலவு பண்ணி உங்களோட ஹெல்த்தை வந்து ஃபஸ்ட்டு டேக் கேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நல்லா இருக்கப்பவே ஹெல்த்தை வந்து நல்லபடியாக சாப்பாட்டு முறையிலையோ ஏதோ ட்ரீட்மெண்ட்லேயோ நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபேமிலியில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வரும். அதெல்லாம் வந்து நீங்கள் அந்த ஒரு சின்ன ப்ராப்ளம்க்கு நீங்கள் வந்து உங்கள் மேலே லவ்வே இல்லையா அப்படியா அப்படியான்லாம் வந்து நினச்சிக்கவே வேண்டாம். உங்கள் கூட இருக்கவங்க, உங்களோட ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாத்துக்கும் நல்ல பாண்டிங் இருக்குது. லாங் டைமில் பாருங்கள், எல்லாமே வந்து ஓப்பனப்பாக பேசுவாங்க. உங்ககிட்ட வந்து ஓப்பனாக ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணுவாங்க. இது இப்போ சில சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. ஏதாவது என்ன நம்ம பேச போனாலே இங்கே சண்டை தான் வருது அப்படின்ற மாதிரி நினச்சிக்குவீங்க. இது ரொம்ப லாங் டைம்க்கு இல்லை, இப்போ இருக்க சுச்சுவேஷன்ஸ் கொஞ்சம் அந்த மாதிரி இருக்குது. இது சீக்கிரமாக மாறிடும். அதனால வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரிஞ்சிடணுன்ற ஒரு விஷயம் வந்து நினைக்காதீங்க. இப்போதைக்கு கொஞ்சம் இதுக்கு டைம் கேப் கொடுங்க. டைம் கேப்னா மேக்ஸிமம் பார்த்தா ஒரு 3 மாதம். 3 மாதத்துலேயே இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெட்டர் சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறது, வெளியே போயிட்டு வர்றது, இல்லை லவ்வர்ஸாக இருக்கீங்க அது வந்து பிரேக்கப் ஆயிருக்குன்னா திருப்பி பேசுறதுக்கான சான்சஸ் க்ரியேட் ஆகிறது, இதெல்லாம் கொஞ்ச நாளில் நடந்துரும். நீங்கள் அவங்க இதுக்கு முன்னாடி என்ன நல்லதெல்லாம் பண்ணாங்கன்னு கொஞ்சம் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து திருப்பி இந்த ரிலேஷன்ஷிப் ஜாயின் ஆகிறதுக்கு நல்ல சான்சஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு, அதாவது பிரம்ம முகூர்த்த வழிபாடுகள் பண்ணுறது, பிரம்ம முகூர்த்த வேலையில் ஒரு விளக்கு வச்சு உங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கிறது, இல்லை நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்திரிச்சு ஒரு மெடிடேஷன் பண்ணுறது, ஸ்டடீஸ் பண்ணுறவங்களா இருந்தால் படிக்கிறது, இதெல்லாமே கொஞ்சம் விடிய காலையில் பண்ணுங்க. விடிய காலையில் பண்ணுற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும், உங்களோட பிஸ்னஸ்க்காக வந்து ஏதாவது பிளான் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா விடிய காலையில் எந்திரிச்சு உட்காந்து அமைதியாக இருக்கிற நேரத்தில் அந்த பிளானிங்லாம் பண்ணுங்கள். அதை தெளிவாக நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. நீங்கள் பிளான் பண்ணாமல் இருக்கிறதே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் க்ரியேட் ஆக மாட்டேங்குது. இல்லை நீங்கள் வந்து பண்ணுறப்ப அதிகம் வந்து உங்களை வந்து குழப்பிடுறாங்க. வேற யாராவது ஒன்று சொன்னால் அந்த பாயிண்ட் அப்படியே பிடிச்சிட்டு திருப்பி டிஸ்ட்ராக்ட் ஆகிடுது மைண்டு. உங்களோட மைண்டே தெளிவாக யோசிக்கக்கூடிய தன்மையில தான் இருக்குது. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்னென்னா விடிய காலையில் பண்ணுங்கள். ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸும் அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து உங்களுக்கு சக்ஸஸும் கொடுக்கும். இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு கையில் கண்டிப்பாக பணம் சூப்பராக தங்குங்க. பணத்துக்கே கவலையே பட வேணாம். உங்களுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக பென்டக்கல்ஸாக வந்துருக்கு. ஸோ சூப்பர், உங்களுக்கு பணம் வந்து நல்லா கையில் தங்கும். நினச்ச பொருள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. நீங்கள் வந்து யார்ட்டையாவது பணம் கேட்டிருந்தீங்க, அது எந்த நீங்கள் கொடுத்த பணமாக இருக்கலாம், இல்லை உங்களோட தேவைக்கு வந்து பணம் கேட்டதாக இருக்கலாம், அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது வந்து ஒரு ஃபீஸ் கட்ட போகணும், ஏதாவது பணம் இந்த இடத்துல இந்த டேட்டில் பணம் கொடுக்கணும்னு கமிட்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட கையிலையும் பணம் சேவிங்ஸும் பெட்டராக இருக்கும். ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங்லாம் பெட்டராக பண்ணுவீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் இருக்க செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வாரம் வீட்டில் வந்து நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்கும். வீட்டில் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு சில புது பொருட்கள்லாம் வந்து வாங்கிட்டு வருவீங்க. அது வந்து வீட்டில் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த எதிர்பார்த்ததுக்கு உண்டான ஹாப்பினஸ் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த வாரம்லாம் வந்து கல்யாணம் ஆன கப்புள்ஸ் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஒற்றுமையாக நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டுமே உங்களோட வீட்டோட பண ஈர்ப்பு ரொம்ப பெட்டராக இருக்குது. நீங்கள் தேவையில்லாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா வரவேண்டிய பணமும் கொஞ்சம் நகர்ந்து போகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ஒற்றுமையாக இருக்கிறதும், ஒரு ஓப்பன் அப்பாக பேசிக்கிறதும், ஒரு நல்ல பாண்டிங்கில் இருக்கிறது தான் உங்களுக்கு பணத்தில் ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்குது. ஸோ அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து நீங்கள் சில கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க. இப்போ எல்லாம் ஹெல்த் எல்லாம் வந்து பிரைட்டாக இருக்குது. வரக்கூடிய டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிங்களோ அதை பண்ணக்கூடிய சான்ஸ் இருக்குது. அப்படியே வாழ்க்கை ஒரு வட்டம் மாதிரி போயிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி டவுன் டைம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துட்டீங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் அப் டைம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நிறைய கற்றுக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுப்பீங்க. படிக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான டைமாக இருக்கும். உங்களால் படிக்க முடியல, மைண்டில் நிற்கவே இல்லை, ஏதோ கஷ்டமாக இருக்குது, ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் ஆனால் பண்ண மாட்டேங்கிறேன், மைண்டுக்குள்ளே போகவே மாட்டேங்குது, படிக்கிறது இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது அப்படின்னு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா படிப்பீங்க. படிக்கிறதுல வந்து உங்களுக்கு உங்களை யாருமே வந்து குறை சொல்ல முடியாது. நீங்களே அந்த அளவுக்கு பிரைட்டாக படிக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த மெடிடேஷன் ஒன்று பண்ணுங்க. இந்த மெடிடேஷன் என்னென்னா, இது வந்து ஒரு த்ராட்டக் மெடிடேஷன். இது உங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு மெயினாக ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரு விளக்கு இல்லை ஒரு கேண்டில் வச்சுட்டு காலையில் நேரமாக எந்திரிச்சு அதை வந்து ஒரு 2 நிமிஷம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறப்போ கண்ணில் தண்ணி வரும், கொஞ்சம் கண்ணு வலிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கண்ணை மூடிட்டு திருப்பி வந்து பாருங்கள். மைண்ட் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கும். நல்லா படிப்பீங்க. நீங்கள் படிக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல ஞாபகமாக உங்களுக்கு இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் நல்லா இருக்குது. இப்போ வந்து பெண் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய ஜாதகம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக அமைஞ்சு வரும். ரெண்டு பேருமே சேமான ஒரு ஃபீல்டில் வேலை செய்யறதுக்கான சான்சஸே வந்து இந்த வாரம் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கீங்கன்னா அவங்களும் அந்த ஃபீல்டில் இருப்பாங்க. நீங்கள் வந்து ஐடியில் இருக்கீங்கன்னா அவங்க ஐடியில் இருப்பாங்க. நீங்கள் டாக்டராக இருக்கீங்கன்னா அவங்க டாக்டராக இருப்பாங்க. அந்த மாதிரி சேம் ப்ரொஃபஷனில் உங்களுக்கு ஜாதகம் வரத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி செட் ஆகிக்கும். உங்களுக்கு வந்து உங்களோட பெரியவங்க உங்களோட வீட்லேயோ இல்லை உங்களோட பேரண்ட்ஸோ அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க கிட்ட வந்து சில விஷயங்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இந்த டைம் பீரியடில் நீங்கள் சொல்கிற பாயிண்ட்ஸ் வந்து அவங்க டக்குன்னு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அது எமோஷ்னலாகவும் அவங்கள அக்செப்ட் பண்ண வைக்கவும் முடியாது. ஸோ அதுக்கு வந்து அவங்க என்ன டைம் பீரியட் கொடுக்குறாங்களோ, இதுதான் இந்த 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 நாள் கிழமைக்கு மேலே தான் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் அதே மாதிரி அவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லோ டவுன் ஆகி அவங்களோட பேச்சுக்கு நீங்கள் போகிறது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அவங்கள மீறி உங்களோட அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இது வேண்டாம், இது அப்புறம் பண்ணலாம் அப்படின்னா அவங்கள மீறி பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுதான் நம்பர் 1 நினச்ச, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
நம்பர் 3 நினச்சவங்க இந்த வாரம் மணி மேனேஜ்மெண்ட்டில் இன்னும் கான்ஷியஸாக இருக்கணும். என்ன செலவு பண்ணுறோன்னே தெரியாமல் போனது வந்ததெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காமல் கொஞ்சம் இதுக்காக நம்ம பணம் ஸ்பெண்ட் பண்ணுறோமா, இது நமக்கு ஒர்த்தாக இருக்குமான்னு ஒரு டைமுக்கு 2 தடவை யோசிச்சுட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். சில இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சுட்டு போகிறது பரவாயில்ல. இப்போ யாராவது வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க, இல்லை இது இதில் பண்ணாத, நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு கைட் பண்ணுறாங்கன்னா அந்த கைடன்ஸை ஏற்று நடக்கிறது உங்களுக்கு ஃப்யூச்சரில் பெனிஃபிட்ஸை வந்து கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அது 2 பேர்த்தோட தாட்ஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதனால அதை வந்து ஒரு நீ ஒன்று நினைக்கிற நான் ஒன்று நினைக்கிறேன்ற இல்லாமல் 2 பேரும் சேர்ந்து பண்ணுவாங்க. முன்னாடி அதில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலுமே வந்து இந்த டைமில் வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பெட்டராக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பணம் விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ஹேண்டில் பண்ணுங்க கரெக்டாக. இதுக்கு இவ்வளோவா அப்படி இந்த பட்ஜெட் போடுற மாதிரி இதுக்கு இவ்வளோ பணம் நான் பண்ணுறேன், இதுக்கு இவ்வளோ நான் பணம் பண்ணணும் இந்த செலவு அப்படின்ற மாதிரி எழுதி வச்சு ப்ராப்பராக பண்ணுங்க. ஏன்னா இது இதே மாதிரியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களோட பணம் சேவிங்ஸை வந்து உங்களால் பெட்டராக பண்ண முடியாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக உங்களால் இருக்க முடியும். நிறைய விஷயம் வந்து ஹீல் ஆகிக்கிட்டே இருக்கீங்க. பல பிரச்சனைகள் உங்களோட ஹெல்த்துலேருந்து உங்களை விட்டு நகர்ந்து போயிட்டே இருக்குது. ஏதாவது ரொம்ப தலைவலி இருந்ததுன்னா அதெல்லாம் அப்படியே நகர்ந்து போகிறது. ஏதாவது ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ இருந்து பெட்டராக ஹீல் ஆகிட்டு வர்றது. ஸோ பெட்டரான டைம் ஹெல்த்தில் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இது அப்படியே நீங்கள் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நல்லா அதே ப்ராசஸில் இருந்தீங்கன்னா நல்லா ஃபாலோ பண்ணி வந்துடுவீங்க. எல்லா நெகட்டிவிட்டியும் நகர்ந்து போகிற மாதிரி தான் இப்போ உங்களுக்கு இருக்குது. சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து ஹெல்த்தில் வந்தாலும் அதெல்லாம் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ எங்கேயுமே வந்து லேக் ஆக மாட்டீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருக்குது. ஏஞ்சல்ஸ்னு சொல்லலாம், குலதெய்வம்னு சொல்லலாம். அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருக்குது. உங்களோட க்ரௌன் சக்கரா நல்லா இருக்குது. அப்போ வந்து நீங்கள் ஒரு எஃபர்ட் போடுறீங்க அப்படின்னா உங்களோட ஹெல்த் வைஸு உங்களை மீறி உங்களோட க்ரௌன் சக்கரா நல்லா இருக்கனால அந்த அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்க விஷயங்கள் எல்லாம் பேலன்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் நல்லா இருக்குது. உங்களோட சின்ன வயசில் உங்கள் கூட படித்தவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வந்து இன்னும் பெட்டராக ஆக ஆரம்பிக்கும். இந்த டைமில் அவங்கள மீட் பண்ணுவீங்க, அவங்க கூட பேசுவீங்க, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ரொம்ப நாளாக மீட் பண்ண முடியாத ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ஏற்படும் இந்த டைம் பீரியடில். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பாண்டிங் ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஹஸ்பண்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஒய்ஃபுக்கு வந்து தெளிவாக கைட் பண்ணுவீங்க. நீங்கள் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா உங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப தெளிவான விஷயத்துக்காக கைட் பண்ணுவீங்க. உங்கள் ரெண்டு பேர்த்தோட சப்போர்ட்னாலேயே உங்களோட ஃபேமிலியில் வந்து நல்ல க்ரோத் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சில நேரத்தில் வந்து தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். என்னது இந்த விஷயத்த நம்மக்கிட்ட சொல்லவே இல்லையே, நம்மக்கிட்ட சொல்லாமலே இதெல்லாம் பண்ணுறாங்களேன்னு இக்னோர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் இதெல்லாம் ஓகே தான். அதை நீங்கள் சொன்னாலும் அந்த இடத்துல வந்து உங்களால் பெரிய ரியாக்ஷன்ஸ் பண்ண முடியாது, எதுவும் வேலைகள் செய்ய முடியாது. ஸோ சொல்லலையே அப்படின்னு சந்தோஷப்பட்டு நீங்கள் உங்களோட வேலைக்குள்ளே மட்டுமே நீங்கள் தெளிவாக இருக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து சில இடத்துல வந்து ஓப்பன் அப் ஆகிறீங்கன்னா பெட்டர். அது வந்து ரிலேஷன்ஷிப்குள்ளே, ஃபேமிலிக்குள்ளே, ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் மனசுக்குள்ளேயே சில விஷயத்தை வச்சுக்காம அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுறது இன்னும் பிரைட்டான, உங்களுக்கு நீங்களே பிரைட்டான ஐடியாஸ் எடுக்கிறதுக்கான சான்சஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குது. ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்க அதே மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்டாக இருப்பீங்க, ஆனால் வெளியில் ரொம்ப ரிஜிடான ஒரு மோடு வந்து காட்டிகிட்டு இருப்பீங்க, பயங்கர ஸ்ட்ரிக்டான ஒரு ஃபேஸை வந்து காட்டிகிட்டு இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் வந்து ஆக்சுவலாக நீங்கள் என்னவோ அதை காட்டிட்டு போனீங்க அப்படின்னாலே உங்களை சுற்றி இருக்கவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களோட பாசிட்டிவான எனர்ஜி இன்னும் பல பேர்த்துக்கிட்ட பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுது. இதுதான் நம்பர் 3க்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வாரம் நம்ம டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Full moon day Buddha Purnima healing செஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.